அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு முறையறிந்து ஜக்காத் கொடுப்போம். உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள். ஜக்காத்தை பெற தகுதியானவர்களில் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்ற பிரிவினரும் அடங்குவார்கள். உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்ற பிரிவினரில் முஸ்லிம் அல்லாதவர்களும் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களும் அடங்குவார்கள். உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்று அல்லாஹ் கூறியதிலிருந்தே இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்பட வேண்டிய முஸ்லிம் அல்லாதவர்களும் அடங்குவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஜக்காத் நிதியிலிருந்து வழங்கும் போது அவர்களின் உள்ளம் மென்மேலும் இஸ்லாத்தின்பால் ஈர்ப்பு கொள்வதற்கு அது காரணமாக அமையும். அபு சையீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பொருள் அனுப்பி வைக்கப்பட்டது. அதை அவர்கள் புதிதாக இஸ்லாத்தில் தழுவிய 4 பேர்களுக்கு பங்கிட்டார்கள். மேலும் இவர்களுடைய உள்ளங்களை நான் இணைக்கின்றேன் என்றும் சொன்னார்கள். நூல் புகாரி 4667. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து இரு மலைகளுக்கிடையே இருக்கும் அளவுக்கு அதிகமான ஆடுகளை நன்கொடையாக கேட்டார். நபி அவர்கள் அவற்றை கொடுத்தார்கள். அவர் தம் சமுதாயத்தாரிடம் சென்று, என் மக்களே, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் மீதானையாக முஹம்மது அவர்கள் வறுமையை அஞ்சாமல் தாராளமாக நன்கொடைகள் வழங்குகிறார் என்று கூறினார். நூல் முஸ்லிம் 4630. நாடோடிகள். நாடோடிகள் என்று தமிழாக்கம் செய்த இடத்தில் இப்னு சபீல் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இச்சொல்லின் நேரடி பொருள் பாதையின் மகன் என்பதாகும். ஒருவரிடம் ஒரு செயல் அதிக அளவில் காணப்படும் போது அச்சொல்லுடன் மகன் என்பதை சேர்த்து வழங்குவது அரபுகளின் வழக்கம். எப்போது பார்த்தாலும் போரில் பங்கெடுப்பவன் போரின் மகன் என்று குறிப்பிடுவது வழக்கம். எப்போது பார்த்தாலும் ஊர் ஊராக சென்று கொண்டிருப்பவன் பாதையின் மகன் என்று குறிப்பிடுவார்கள். சாதாரணமாக பயணம் செய்பவர்கள் இச்சொல்லால் குறிக்கப்பட மாட்டார்கள். பயணமே வாழ்க்கையாக மாறியவர்கள்தான் இச்சொல்லை குறிப்பிடுவார்கள். எனவே நாடோடிகள் என்பது இச்சொல்லுக்கு நெருக்கமான சொல் எனலாம். வீடு வாசல் ஏதுமின்றி ஊர் ஊராக சுற்றக்கூடியவர்களுக்கு ஜக்காத் நிதியை வழங்கி அவர்களை நிலையாக இருக்கச் செய்வதற்கு ஜக்காத் நிதியை செலவிடலாம். இச்சொல்லுக்கு பிரயாணி, வழிப்போக்கன் என்று பலரும் பொருள் கொண்டுள்ளனர். பயணம் செய்வதே ஜக்காத் பெறுவதற்கான தகுதியான தகுதியா என கேட்டால், பயணத்தில் சென்று அனைத்தையும் இழந்துவிட்டு சொந்த ஊருக்கு செல்ல முடியாதவன் என்று இதற்கு விளக்கம் தருகிறார்கள். இவர்கள் வாதப்படி பயணிகள் என்ற அர்த்தம் மட்டுமே இச்சொல்லுக்கு உண்டு. அனைத்தையும் இழந்து சொந்த ஊர் செல்ல இயலாதவன் என்பது இச்சொல்லில் இல்லாத கற்பனை செய்யப்பட்ட விளக்கமாகும். மேலும் சாதாரண பயணியை குறிக்கும் வேறு சொல் உள்ளது. பாதையின் மகன் என்பது எப்போது பார்த்தாலும் பயணத்தில் இருக்கும் நாடோடியே குறிக்கும். நாடோடி என்று பொருள் கொண்டால் நாடோடியாக இருப்பதே ஜக்காத் பெறுவதற்காக தகுதியாகும் என்பது ஏற்கத்தக்கதாகவும் உள்ளது. பயணத்தில் சென்று அனைத்தையும் இழந்தவன் என்பவன் பக்கீர், தேவையுள்ளவன் என்ற வகையில் தானாக அடங்கிவிடுவான். இத்தகையோரை உள்ளடக்கவே ஏழை என்றும் தேவையுள்ளவன் என்றும் இரண்டு சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. அடிமைகளை விடுதலை செய்வதற்கும் ஜக்காத்திலிருந்து செலவிடலாம். ஆனால் தற்போது உலக நாடுகள் எதிலும் அடிமை முறையே கிடையாது. இஸ்லாம் கூறும் போதனைகள் அனைத்தும் அடிமை தலைகளை கட்டவிழ்க்கும் வண்ணமே அமைந்துள்ளது. மேற்கண்ட விதிமுறைகளை கையாண்டு ஜக்காத் கொடுக்கும் மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.